ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இரும்பு தோசைக்கல்ல பழக ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். வாங்கின உடனே நீங்கள் அழகாக தோசை சுட்டுடலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இரும்பு தோசைக்கல் வாங்கின உடனே நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா வந்து நீங்கள் சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. நம்ம பாத்திரம் தேய்க்க யூஸ் பண்ணுற லிக்விடோ இல்லை சோப்போ நீங்கள் யூஸ் பண்ணி நல்லா வந்து தேய்ச்சிருங்க. ஒரு டூ டைம்ஸ் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கழுவுனா அதில் இருக்கக்கூடிய துருவெல்லாம் வந்து ரிமூவ் ஆகிடும். ஸோ பாருங்கள், அந்த துருவெல்லாம் நல்லா வந்துருச்சு. அது நல்லா தேய்ச்சி கழுவுனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இரும்பு தோசைக்கல் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு இரும்பு சத்துக்கள் அதிகமாகவே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக வந்து இரும்பு தோசைக்கல்லை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இப்போ வாஷ் பண்ணதுக்கப்புறம் அதில் ஃபுல்லாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து தொடச்சி எடுத்துருங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா ஆயில் எக்ஸ்ட்ராவாக ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு வெங்காயம் கட் பண்ணி இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வந்து ப்ரௌனாக வதங்கட்டும். ஸோ நம்ம இரும்பு தோசைக்கல் வாங்க வாங்கி யூஸ் பண்ணுறது ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். இதனால் வந்து நிறைய பேர் வந்து இரும்பு தோசைக்கல்லை அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஸோ நான்ஸ்டிக் தோசைக்கல் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு உடனே வந்து தோசை அழகாக வரும், கூடவே சேர்ந்து நமக்கு வியாதிகளும் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த ஒரு சின்ன ப்ராசஸ் மட்டும் நீங்கள் பண்ணி இரும்பு தோசைக்கல்லை யூஸ் பண்ணி பாருங்கள், தோசை அவ்வளோ சூப்பராக வரும். ஸோ சின்ன டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கிடுச்சு, இது நமக்கு உபயோகமாகாது, தூக்கி போட்டுடுங்க. ஸோ இப்போ நம்ம தோசை ஊற்றி காமிக்கிற பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக இன்னும் கொஞ்சம் ஆயில் ஊற்றி நல்லா ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க அந்த ஆயிலை. இப்போ தோசை ஊற்றி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சூப்பராக வரும். ஸோ நம்ம இதில் எந்த ப்ராசஸுமே பண்ணல. தோசைக்கல் வாங்கின உடனே ஒரு சின்ன ஒரு ப்ராசஸ் தான் பண்ணோம். இப்போ தோசை ஊற்றி எடுத்து பாருங்கள், கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கிங்க. இதில் நீங்கள் ஒரே ஒரு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். தோசைக்கல்லை நீங்கள் தேய்ச்சி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுட்டிங்கன்னா துருக்கரைகள்லாம் வராது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.